தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோவான் 8:32 வசனம். அது தொடர்ந்து 2-3 வசனம் வாசிக்கிறேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும் என்றார். அதற்கு அவர்கள் அவருக்கு பிரதித்திரமாக, நாங்க ஆபிரகாமின் சந்ததியராய் இருக்கிறோம், நாங்க ஒரு காலம் ஒருவனுக்கும் அடிமைகளாய் இருக்கவில்லை, விடுதலாவீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அடிமையானவன் என்றைக்கு வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்றைக்கு நிலைத்திருக்கிறான். பாருங்க, இதுல என்ன வாசிக்கிறோம்னு சொன்னாக்க, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும். இப்ப அதை கேட்கிறவங்க என்ன செய்யறாங்க? சீஷர்கள் கூட நிக்கிற ஜனங்க வந்து, நாங்க ஆபிரகாம் வந்து பிள்ளைகளா இருக்கிறோம், நாங்க ஒருத்தருக்கும் வந்து யாருக்கும் வந்து நாங்க அடிமை யாரும் கிடையாது, நாங்க யாருக்கும் வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்யறாங்க, அவங்க ஒரு மனநிலையில பேசுறாங்க. ஆனா ஏசப்பா சொல்றாரு, பாவம் செய்கிற இவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, நீ இன்னைக்கு அநேக பேருக்கு வந்து சில பாவங்களை செய்துட்டு அந்த பாவத்திலிருந்து விடுதலாக முடியல, அதுக்கு அடிமையாகவே இருக்கிறாங்க. வந்து ஆண்டவர் பிரியமில்லாத காரியங்கள், இன்னும் குடும்பத்துக்கு பிடிக்காத பாவங்கள் இதெல்லாம் செய்துட்டு அதுல மாட்டிக்கிட்டு விடுதலாக முடியாதபடி தவிக்கிறாங்க. இது ஆண்டவர் சொல்றாரு, பாவத்துக்கு அடிமையா இருக்கிறோம்னு சொல்லி. இன்னும் என்ன சொல்ல போனா, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமைனா அதுவும் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இப்படிலாம் வந்து விடுதலாக முடியாதபடி தவிக்கிறாங்க. விடுதலைக்காக என்ன பண்றாங்க, சிலர் வந்து பில்லி சூனியம் பண்ணி பாக்குறாங்க, மந்திரம் செய்து பாக்குறாங்க, எங்கேயாவது கோயிலுக்கு போகலாம், அங்கெங்கேயா எங்கெல்லாம் வந்து விடுதலை கிடைக்கும்னு சொல்றாங்களோ அங்கெல்லாம் போய் பாக்குறாங்க, குறி கேட்டு பாக்குறாங்க, கனி கேட்டு பாக்குறாங்க. எதுல வந்து விடுதலை கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? வியாதில இருந்து விடுதலைக்காக அந்த மருத்துவர்கிட்ட இந்த மருத்துவர்கிட்ட அந்த ஆஸ்பத்திரி இந்த ஆஸ்பத்திரி போறாங்க. அப்புறம் வந்து இன்னும் வந்து சரீரத்துல விடுதலை கிடைக்கிறதுக்காண்டி உடற்பயிற்சிகளை செய்து பார்க்கிறாங்க, என்னென்னமோ முயற்சிகளை செய்துறாங்க. விடுதலைக்காக வந்து பிரயாசப்படுறாங்க. ஆனா விடுதலையே கிடைக்க மாட்டேங்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சத்தியத்தை அறிவிக்க, சத்தியம் உங்களை விடுதலாக்கும். நீங்கள் கூட இதை கேட்கிற யாருனாலும் சரி, இந்த வேத வசனமாகிய வேதத்தை நீங்க அறிய அறிய, வசனத்தை படிக்க படிக்க, ஏசப்பாட்ட நீங்க நெருங்க நெருங்க உங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு.
அது மட்டும் இல்ல, எப்படி விடுதலை கொடுக்கிறாரு? ஒரு ஆவி ஆத்மா சரீரத்துல விடுதலை முதலாக கிடைக்கும். உங்களோட மனசளவுல உங்க இருதயத்துல ஒரு விடுதலை இல்லாதபடி ஒரே குழப்படி மனசு நிம்மதியற்ற நிலைமையில இருக்கும். அதுல வந்து ஒரு விடுதலை தருவாரு, நிம்மதியை தருவாரு. அதே போல ஆவி ஆத்மா சரீரத்துல ஒரு விடுதலை உண்டாகும். ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. அதை நீங்க சத்தியத்தை அறியணும், ஆண்டவர் அறிய வேண்டும், ஆண்டவர்கிட்ட நீங்க நெருங்க வேண்டும். ஆண்டவர் உங்களை பொறுப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாரு. ஆண்டவரே உங்களை விடுதலாக்குவாரு. எந்தெந்த புடியில இருந்து நீங்க விடுதலை ஆக முடியாதபடி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ எல்லாத்துலயும் இருந்து ஆண்டவர் சத்தியத்தை நீங்க அறியும் பொழுது ஏசப்பா உங்களை விடுதலாக்குவாரு. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும்னு சொல்லியிருக்க வசனத்துப்படி அப்பா விடுதலைக்காக அங்குங்குமா ஓடிக்கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை ஏசப்பா உங்க ஸ்தோத்திரம் நீங்க சந்திங்க, சந்திச்சு விடுதலாக்குங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா, பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. விவசாயிகளை, மீனவர்களை, ஆண்டவர் அப்பா கடை வியாபாரிகளை எல்லாரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. இவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் அப்பா விடுதலை சமாதானத்தை நீங்க கொடுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ரட்சிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.